ஒவ்வொரு ஊர்களிலும் அந்த இடத்திற்கே உரிய தெய்வங்களை மக்கள் தலைமுறை தலைமுறையாக வழிபட்டு வருகின்றனர். அத்தெய்வங்கள் மக்களின் பாதுகாப்பிற்காகவும் இயற்கை சமநிலையை மேம்படுத்துவதற்காகவும் முக்கியமானவையாக கருதப்பட்டு வருகின்றன. அச்சாமிகளையும் அச்சாமிகளின் வழிபாட்டு முறைகளையும் காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம். இது mannin samigal. இன்றைய mannin samigal நிகழ்ச்சிக்காக நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் சென்னை பெருங்களத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ பெரியமுத்து மாரியம்மன் திருக்கோவிலுக்கு தான். வாருங்கள், அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அம்மனுடைய சிறப்புகள் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அருள்மிகு ஸ்ரீ பெரியமுத்து மாரியம்மனுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடக்க இருக்கு. வாங்க, அதை பார்த்துட்டு வரலாம்.
உன்னடியே கதியன்றடைந்தேன், உன்னடியே கதியன்றடைந்தேன், உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உன்மணி அறியாயோ. உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உன்மணி அறியாயோ. உலகநாயகியே உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உன்மணி அறியாயோ. உலகநாயகியே உன்னடியே கதியன்றடைந்தேன். பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, சின்னதனம் அடைந்து நித்தமும் மிக வாடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி சின்னதனம் அடைந்து நித்தமும் மிகவாடி உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே உண்மை நீ மறியாயோ உலகநாயகியே உன்னடியே. முன்னமே உன்னிடம் சொல்லி வைத்தேனே, என்ன வந்தாலும் நின் பொன்னடி மறவேன். முன்னமே உன்னிடம் சொல்லி வைத்தேனே, என்ன வந்தாலும் நின் பொன்னடி மறவேன். பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், மின்னல் கொடியாளே இன்னல்கள் தீர்ப்பாயே. பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், மின்னல் கொடியாளே இன்னல்கள் தீர்ப்பாயே. உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே உண்மை நீ அறியாயோ உலகநாயகியே உன்னடியே கதியின் அடைந்தேன் தாயே.
அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடக்க இருக்கு. வாங்க அதை பார்த்துட்டு வரலாம்.
சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது. பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது. பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி. இன்பம் எல்லாம் தருவாள், எண்ணமெல்லாம் நிறைவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூட்டிடுவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூட்டிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள்.
பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே, சின்னஞ்சிறு பெண் போலே, சின்னஞ்சிறு பெண் போலே.
அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே, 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 அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி.
அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ பெரியமுத்து மாரியம்மன் திருக்கோவிலுக்கு அன்றாடம் வரக்கூடிய பக்தர்கள் வாழ்க்கையில் அவர்கள் அடைந்த அற்புதத்தை அவங்களே சொல்றாங்க. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
56, 57 காமராஜ் நகர் என்ற பேரில் இந்த ஊர் உருவாச்சு. அந்த நேரத்தில் பொதுநல சங்கத்து மூலம் இந்த ஆலயத்திற்காக இந்த நிலம் ஒதுக்கப்பட்டு அப்போ அம்மன் கோயில் மட்டும் உருவாச்சு. 2000ல் வந்து விநாயகர், முருகர் இந்த 3 பேருக்கும் கோயில் அமைச்சு 2000ல் ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. அதுக்கப்புறம் ஊர் மக்களுடைய வேண்டுகோளுக்காக 2012 சிவன் கோயில், பெருமாள் கோயில், இந்த ராஜகோபுரம் மண்டபங்கள்லாம் நாங்கள் ஏற்படுத்தினோம் ஊர் மக்களுடைய ஆதரவோடு. இங்கே இருக்கிற புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு திருக்கல்யாணம், நவம்பர் மாதத்தில் முருகருக்கு திருக்கல்யாணம், இவைகள்லாம் நடக்கிறதுக்கு மண்டபம் வேணும். அதுக்காக ஆலயத்துக்கு பின்புறம் இப்போ மண்டப வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் காம்பவுண்டு அமைச்சு விநாயகர் முருகர் அமைச்சு படிப்படியாக கோயில் டெவலப் ஆச்சு. காளிகாம்பாள் கோயில் சிவாச்சாரியார் சாம்புமூர்த்தி சிவாச்சாரியார் அவர்கள் வந்து பூமி பூஜை போட்டாங்க. அவர் வந்து இந்த பூமி பூஜை போட்டதுக்கு அப்புறம் இந்த ஆலயம் வெகு வேகமாக வளர ஆரம்பிச்சிது. இன்றைக்கி இங்கே இந்த காம்பவுண்டுக்கிட்ட வந்துட்டிங்கன்னா சிவா விஷ்ணு ஆலயம் மாதிரி இருக்குது. இங்கே அம்மன், விநாயகர், முருகர், சிவன், பெருமாள், ஐயப்பன், பிரதிங்கர தேவி அனைவரையும் இங்கேயே வந்து வணங்கிட்டு அவங்க அருளை பெறலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆலயத்தில் இங்கே சேவை செஞ்சுட்டுருக்கோம். இங்கே முக்கியமாக எங்கள் அம்பாள் ஸ்ரீ பெரிய முத்து மாரியம்மன் தான் இந்த ஆலயத்திற்கு முதலாளி அம்மா. இவங்க தான் எல்லாருக்கும் கேட்கும் வரத்தை கொடுத்துட்டுருக்காங்க. அம்பாளை பற்றி சிறப்பாக சொல்லணும்னா காலையில் வேண்டிங்கன்னா சாயந்தரம் நடந்துடும். அதிக டைம்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. அதில் வேண்டுறதுல வந்து சுயநலம் இல்லாமல் இருக்கணும். பொதுநலத்தோடு அம்பாள்கிட்ட வேண்டிங்கன்னா ரொம்பலாம் டைம் கிடையாதுங்க. காலையில் வேண்டிங்கன்னா உங்களுக்கு சாயந்தரத்துக்குள்ளே அதனுடைய நிறைவேறிடும். அவ்வளோ சீக்கிரமாக நாங்கள் ஸ்ரீ பெரியமுத்து மாரியம்மா அருள் பண்ணுவாங்க. எங்களை எல்லாரையும் இந்த ஊர் மக்களையும் சரி எங்களையும் சரி காப்பாற்றிட்டு இருக்காங்க. சிறப்பாக சொல்லணும்னா இந்த கொரோனா பீரியடில் எங்கள் அம்பாளுக்கு ஒரு பூஜை கூட இங்கே நிற்கலை. கண்டினியூவாக அபிஷேகம் ஆராதனை நடந்திருந்து இந்த ஊர் மக்கள் எங்கள் ஊரில் வந்து இந்த கொரோனாவில் எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா எங்கள் அம்பாள் வந்து எல்லாரையும் காப்பாற்றிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் நிர்வாகியாக இருக்கிறவங்க இந்த ஆலயம் சார்பாக நிறைய பேருக்கு உதவி செஞ்சோம். ஆலயம் சார்பாக எங்கள் அம்பாளுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, அன்னபூர்ணி. அதாவது இங்கே எங்கள் கோயிலுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா காலையில், மத்தியானம், நைட்டு 3 வேளையும் இங்கே பிரசாதம் இருக்குது. நிறைய நிகழ்ச்சி நடக்குது. மாதத்தில் முதல் சனிக்கிழமை முற்றோதல் திருவாசகம் நடக்குது இங்கே சிறப்பாக. அடியார்களாம் வந்து இங்கே சிறப்பாக திருவாசகம் பண்ணுவாங்க. முக்கியமாக சொல்லப்போனால் எங்கள் ஆலயத்திற்கு ஒரு வலது கை மாதிரி மகளிர் அணி எல்லா பூஜையும் அவங்க தான் எடுத்து பண்ணுறாங்க. நிர்வாகத்துக்கு வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. எங்கள் வேலை வந்து கிட்டத்தட்ட 30 வருஷமாக வளர்ச்சி பண்ணி தான் இந்த ஆலயத்தில் நடந்துட்டுருக்கு. வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி. அந்த அளவுக்கு அருமையான ஒரு சக்தி படைத்தவங்க. யார் வேண்டுதலும் நீங்கள் வந்து இந்த வரைக்கும் நிறைவேற்றாமல் இல்லை, எல்லார் வேண்டுதலும் நிறைவேற்றிருக்காங்க. இந்த பகுதியில் எல்லாம் குடிசையாக தான் இருந்தது. அம்பாள் மாளிகையாக வந்தோன்னா எல்லாரும் இங்கே குடிசையே இல்லாத ஒரு ஊராக மாறி. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா காமராஜர் நகர் எல்லாரும் குடிசை தான். அம்பாள் அதே மாதிரி அம்பாளும் குடிசையில் இருந்தா இப்போ அம்பாள் வந்து மாளிகையில் வந்துட்டா. அதே மாதிரி மக்கள் எல்லாம் மாளிகையில் தான் இருக்காங்க. எல்லாரும் ஒரு சின்ன ஆளு கூட 2 அடுக்கில் தான் இருக்கிறாங்க. ஒன்று வாடகை விட்டுறாங்க, ஒன்று கொடுத்துனுக்குறாங்க. அந்த மாதிரி எல்லாரையும் அம்பாள் வந்து மகிழ்ச்சியாக வச்சுட்டு இருக்காங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக எல்லாரும் திருப்தியாக இந்த காமராஜ் நகர் மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக இருக்கிறது. எங்கள் பெரிய முத்து மாரியம்மா வந்து இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். பெரிய முத்து மாரியம்மா.
சித்தி விநாயகர் ஸ்ரீ பெரிய முத்து மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் நம்ம அம்பாளுக்கு மெயினாக ஆடி திருவிழா. அம்பாள் அத்தனை விதமான அலங்காரத்தை பார்க்கணுன்னா நவராத்திரி திருவிழா சீரும் சிறப்புமாக நடக்கும். இந்த ஆடி திருவிழாவில் நம்ம அம்பாள் ஊர்வலம் வருவாங்க. இங்கே எப்படி அனைத்து சாமியும் ஒரே இடத்துல இருக்கிறதோ அதே போல் நம்ம பகுதியில் இந்துக்களை தான் காமிக்கணும், இவங்க தான் காமிக்கணும். கிறிஸ்டின் கூட தீபாரத்தம் காட்டுவாங்க, முஸ்லீமும் தீபாரத்தம் காட்டுவாங்க. அந்த ஒரு பெருமை எங்கள் ஆத்தாளுக்கு உண்டு. அதான் ஊரோட ஒற்றுமைன்றது அவங்க அதில் காட்டுவாங்க. முதல்ல 2 சாமி தான் இருந்தது. அதுக்கப்புறம் சிவன் பார்வதி, அதுக்கப்புறம் பெருமாள் பஞ்சமுகாஞ்சனை அனைத்தும் வந்தது. ஒரு ஒரு விழாக்கும் ஒரு ஒரு சன்னிதானத்தில் திருக்கல்யாணம் நடக்கும். சிவனுக்கு சித்ரா பௌர்ணமியில், புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு, கந்த சஷ்டியில் முருகப்பெருமானுக்கு, ஆடி மாதத்தில் நம்ம அம்பாளுக்கு தான் சிறப்பு. 10 நாள் 50வது வருஷத்துலேருந்து நாங்கள் 10 நாள் சிறப்பு அபிஷேகம் பண்ணுறோம். முதல் நாள் மஞ்சள் 108 குடம், ரெண்டாவது நாள் சந்தனம் பன்னீர் 108 குடம், அனைத்தும் 108 குடம் 108 குடம் வழிபாட்டு பண்ணி எங்களை இன்னை மட்டும் ஒரு குறையும் இல்லாத அனைவரையும் நல்ல முறையில் வைத்திருக்கிறார்.
இங்கே இந்த கோயிலில் வந்து யார் நினச்சி எது கேட்டாலும் நடக்கும். அதாவது கல்யாணம் ஆகாதவங்களும் கல்யாணம் ஆகிருக்கு, குழந்தை இல்லாதவங்க எத்தனையோ குழந்தை இல்லாதவங்க நவராத்திரியில் குழந்தை பொம்மை ஏதாவது சந்தான அலங்காரம் பண்ணுவோம். அந்த அலங்காரத்தில் குழந்தைங்க பொம்மைங்களை வச்சு வாங்கி எடுத்துன்னு போயிட்டு அவங்களுக்கு எத்தனையோ பேர் குழந்தை பிறந்திருக்கு. அது சிறப்பு. அதுக்கப்புறம் இது எது என்ன வேண்டி வீடு இல்லையா, வீடு கொடுத்துக்குறாங்க. எனக்கே நான் வீடு இல்லைன்னு வேண்டி கேட்டுக்கிறேன், எனக்கு எங்கள் இந்த ஊரில் இடம் கொடுத்துக்கிறாங்க. எவ்வளோ குறை இருந்தாலும் அந்த வாட்ச் வீட்டில் நோஞ்சுன்னா அதே மறந்துடுவேன் நான். என் தாய் தான் எங்கள் அம்மா. எங்கள் அம்மா இங்கே வருவோம், சுற்றுவோம். எங்களுக்கு இதே பெரும் இது. எங்களை இது இந்த இந்த இப்போ இருக்கிற நிர்வாகமும் இப்போ இருக்கிற ஐயருங்களும் நல்லா மென்மேலும் நல்லா செய்கிறாங்க. அதனால எங்கள் அம்மாவுக்கு சந்தோஷம். ஆக எது ஒன்றும் குறைய சொல்ல முடியாது. உள்ளே வந்துட்டோமா ஒருத்தர் கூப்பிட வேண்டியதில்லை. திங்கக்கிழமைலனா விநாயகர் சிவன், செவ்வாய்க்கிழமைல முருகர் துர்க்கை பூஜை வழிபாடு கண்டிப்பாக நடக்குது. புதன்கிழமைனா பெருமாள், வியாழக்கிழமைனா தட்சிணாமூர்த்தி, வெள்ளிக்கிழமை திருப்பி அம்பாள், சனிக்கிழமை சனீஸ்வரர் நவகிரகம், ஞாயிற்றுக்கிழமை சர்வேஸ்வரர், அது சூரியனார். இவங்களுக்கெல்லாம் ஒரு வழிபாடு ஒன்றும் குறையில்லாத நடந்துனுக்குது. இப்போ இது வேறே நடந்து போனால் ரொம்ப நல்லா மகிழ்ச்சி எங்களுக்கு. இன்னும் ஆத்தா எங்களுக்கு இதே மாதிரி விடணும், எங்களுக்கு இன்னும் வர சந்ததிகளும் நல்லா இருக்கணும், இந்த ஊர் மக்களும் நல்லா இருக்கணும், சுற்றி இருக்கிற ஜனமும் நல்லா இருக்கணும். எல்லாம் எவ்வளோ பேர் பக்கத்துல இருக்கிறவங்க பக்கத்து ஊருக்காரங்க எவ்வளோ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்கெல்லாமும் நல்லா இருக்கணும்.
சுமதி, நான் ஆசிரியை, ஓய்வு பெற்றவர்கள். நான் திருமணமாகி தான் இந்த ஊருக்கு வந்திருக்கோம். வந்தபோது எங்கள் மாமியார் சொல்லியிருக்காங்க, இந்த கோயில் மிக பழமையான கோயில், ஓலக்கொட்டையில் மட்டும்தான் இருந்தது. அதில் அதை பற்றி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய வேண்டுதல்கள்லாம் நிறைவேறி இருக்குது. இது மிக பழமையான கோயில், சக்தி வாய்ந்த கோயில்.
என் பெயர் ராமலட்சுமி. நான் திருநெல்வேலி. எனக்கு நான் தாம்பரத்தில் 5 வருஷம் இருந்தேன். ஆனால் 5 வருஷம் இருந்து எனக்கு வாடகை கொடுக்க முடியாமல் தான் நான் இந்த ஊருக்கு வந்தேன் முதல்ல.
வந்து நான் எம்ஜிஆர் தெருவில் இருந்தேன். அப்போ எனக்கு இந்த கோயில் வந்து அதிகமாக வர்றதில்ல. அதுக்கு பிறகு இந்த தெருவுக்கு வந்த பிறகு, விஜயலட்சுமி தெருவுக்கு வந்த பிறகு தான் எனக்கு இந்த கோயிலை பற்றி நல்லா தெரியும். இந்த கோயிலே தான் நான் தஞ்சோன்னு வருவேன். ஆனால் எனக்கு தாய் எனக்கு கஷ்டத்தெல்லாம் நீக்கி நீக்கி என் பையன் டாக்டராக இருக்கான், MBBS டாக்டராக இருக்கான். அந்த தாய் தான் அவள் அருளால் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் வீட்டுக்காருக்கும் உடம்பு சரியில்லாமல் இதெல்லாம் வந்துச்சு. இந்த கோயிலுக்கு வந்த பிறகு நான் எங்கள் வீட்டுக்காரரும் நல்லா இருக்காங்க. கூலி வேலை செஞ்சாலும் என் பையனுக்கு இன்றைக்கி டாக்டர் பட்டம் தந்ததே அந்த தாய் தான், பெரிய முத்து மாரியம்மா தான். அவளுக்கு என் இரு கரங்கள் கூட்டு நன்றியை சொல்லிக்கிறேன்.
வணக்கம், என் பேர் சுவாதி. நான் இங்கே கல்யாணம் ஆகி வந்து 5 வருஷம் ஆகுது. இந்த கோயிலுக்கு வந்து தான் எனக்கு குழந்த பிறந்தது. இப்போ கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அம்மா கொடுப்பாங்க, அந்த நம்பிக்கை இருக்குது. இங்கே வாராகி அம்மன் கிட்ட மனமுருகி வேண்டிக்கினா அவங்க நம்ம வீட்டுக்கே வருவாங்க.
என் பேர் ராஜேஸ்வரி. நாங்கள் இந்த ஊர் வந்து 27 வருஷம் ஆகுது. நாங்கள் கொஞ்சம் சாதா மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக தான் இந்த ஊருக்கு வந்தோம். அம்பாள் எந்த பொசிஷனில் இருந்தாங்களோ அந்த பொசிஷனில் தான் எங்களையும் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அம்பாளும் நல்ல இடத்துல தான் இருக்காங்க. நாங்களும் ரொம்ப நல்லா தான் இருக்கோம். அதுவும் இல்லாமல் என் மகளுக்கு ரொம்ப வரன் பார்த்துருந்தோம். அந்த வரனெல்லாம் எங்களுக்கு ஒரு சாதாரண வரனாக தான் எங்களுக்கு மனசு திருப்தி படலை. ஆனால் என் மகளுக்கு நல்ல இடமா கொடுத்தது இந்த அம்பாள் தான். இந்த கோவிலை ரொம்ப சக்தி வாய்ந்து பௌர்ணமி நம்ம கோபுரத்தில் ஒரு நாகம் இருக்குது. நீங்கள் வந்து வழிபட்டீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும்.
அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ பெரியமுத்து மாரியம்மன் திருக்கோவிலின் வரலாறுகள் மற்றும் சிறப்புகள் குறித்து திருக்கோவிலின் அர்ச்சகர்கள் விளக்கமா சொல்றாங்க. வாங்க அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஹரணம் ஆஃப் பார்வதி பதகே ஹரஹர மகாதேவா. அனைவருக்கும் அன்பார்ந்த பொதுமக்கள் எனக்கு வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் கே விஜய். நான் ஆகம குருக்கள் இருந்து படித்து ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவா சித்தமன்ன தேனம்பாக்கம் பாடசாலையிலிருந்து அத்தியானம் பண்ணியிருக்கேன். இங்கே ஏரிக்கரை பகுதியை சார்ந்த காமராஜர் நகர் அப்படின்ற பகுதியில் அமைந்திருக்க இத்திருத்தலம் சுமார் 60 ஆண்டு பழமையான ஸ்தலமாகும். இந்த ஸ்தலத்தின் மிகப்பெரிய வரலாறு என்று பார்த்தீங்கன்னா, மத வேறுபாடின்றி இங்கு பூஜை நடைபெறுகிறது. சிவாஜின்ற ஒருத்தர் அப்படின்ற ஒரு கிறிஸ்துவ நண்பர் ஒருவர் ஆலயத்திற்காக இந்த இடத்தை ஒதுக்கினார். அதனால் இன்று மத வேறுபாடு அந்த வழக்கப்படி இங்கு பூஜைகள் முறைகள் நடைபெறுகின்றன. சக மக்களும் இங்கு ஒன்றுதான் என்று ஒற்றுமையின் படி பழகி இந்த பூஜைகள் முறை நடைபெற்று வருகின்றது. அதே போல் இங்கே பிரதான ரூபமாக வீற்றிருக்கும் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ பெரியமுத்து மாரியம்மன் சன்னதி என்றில் அம்பாள் சுரூபமாக வீற்றிருக்கால் ரேணுகா பரமேஸ்வரி மற்றும் பெரியமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் விசேஷ வைபவங்கள் நிறைய என்று உண்டு. எந்த ஒரு கோயிலும் இங்கே பார்க்க முடியாது. இங்கே வந்து 47 சிலை உண்டு. இந்த கோயில் வந்தீங்கன்னா இந்த பெருங்களத்தூர் உள்ள பொதுவாக இது யாருக்கும் தெரிய இந்த கோயில் வந்து யாருக்கும் சிறப்பாக தெரியறதில்லை. இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில் 3 வெள்ளிக்கிழமை தாமரை மாலை சாத்தி வந்தீங்கன்னா அம்பாள் அனுகிரகம் பண்ணுறா. அம்பாள் என்ன அனுகிரகம் பண்ணுறா பார்த்தா, வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை தருவா. கெடுத்த நிமிஷத்தில் என்ன வேண்டுறீங்களோ அவ கொடுப்பா. தெய்வத்துக்கிட்ட நம்ம வேண்டவே வேணாம், அவங்களுக்கு தெரியும் நம்ம யாருன்ட்டு. அந்த மாதிரி வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை தரும் ஸ்ரீ பெரிய முத்துமாரியம்மன். இங்கே பெரிய முத்துமாரி மாரியை போல் வெள்ளத்தை பொழிபவள். அந்த மாதிரி மாரியை போல் இன்பத்தை பொழிகிறாளாம். மாரின்ற ஒரு மீனிங்கில் மாரியை போர் வெள்ளம் பொறிபோல் மாதிரி இன்பத்தை பொழிவா. இந்த அம்மாவோட தனி சிறப்பு பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் 3 வெள்ளிக்கிழமை மஞ்சள் மாலை, மஞ்சள் காப்பு, நீட்டு மஞ்சள் சாத்தி வழிபடும் பக்தர்களுக்கு மாங்கல்ய பாக்கியமும் மற்றும் 3 எலுமிச்சப்பழம் மற்றும் குங்குமத்தை வச்சு அர்ச்சனை செய்து கொண்டு போனால் அதன் பலன்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் துன்பங்கள் விலகி இன்பம் பெருக்கும் என்றது ஐதீகமாக இங்கு திகழப்படுகிறது. ஞாயிறு தோறும் மாசத்தில் சரபேஸ்வரருக்கு அபிஷேகம் ஒன்று உண்டு. இங்கே பார்த்து ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலும் தெற்கு பார்த்து சரபேஸ்வரர் அமர்ந்திருப்பார். இந்த கோவிலில் மட்டும் பிரசித்தி பெற்ற தலமான சிவனுக்கு கமடேஸ்வரர் காளிகாம்பா சன்னதி எதிர்க்க இங்கு வடக்க பார்த்து அமர்ந்திருந்த அம்பாளுக்கு உபதேசம் பண்றார் சரபேஸ்வரர் அப்படின்ற ஒரு தனி சிறப்பு உண்டு இந்த ஆலயத்திற்கு. மேகம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இன்று பார்த்தீங்கன்னா 47 சிலை உண்டு. இங்கே சன்னதியில் மொத்தம் 47 சிலைகள் உண்டு. என்னென்ன சிலைகள் பார்த்தா பேர் ஆஞ்சநேயர் போட்டுல வைஷ்ணவ சம்பந்தத்திலும் சரி, ஆகம சம்பந்தத்திலும் சரி, குறையில்லாத இங்கே எங்கே நீங்கள் போய் எங்கேயும் இது பண்ணவே தேவையில்லை. எல்லாம் இங்கே வந்து நம்ம ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா எல்லா சன்னதியும் உண்டு. இங்கே நவகிரகத்திலேருந்து ஸ்பெசிஃபிக் 60 ஆண்டு பழமையான நவகிரக சிலைகளும் உண்டு. இங்கே எல்லா நவகிரகம் பிரார்த்தனை பண்ணிட்டு சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கு விளக்கிட்டதால் பல நன்மைகள் விலகி தீங்கு தோஷங்கள் நீங்கி சகல வளமும் பெற்று இன்பத்தில் வாழ்வில் இன்பம் பெறும் என்றது ஐதீகமாக திகழப்படுகிறது. வருங்காலத்தில் இந்த கோவில் மிகச் சிறப்பாக பொதுமக்களுக்கு மிகச் சிறப்பாக ஒரு ஸ்தலமாக இருக்கும் என்பது எங்கள் நம்பிக்கை. ஏனென்றால் பின்னாடி பொதுமக்களுக்காக கருதி பொதுமக்களுடைய ஆதரவு பெற்று இங்கு அம்பாளுடைய பெரிய முத்துமாரியம்மன் அனுகிரகத்துடன் பின்னாடி மண்டப வேலை நடந்து வந்து குறிக்கிறது. இதனால் மண்டபத்து வேலையினால் அன்னதான மண்டபம், யாகசாலை மண்டபம் கட்டி கொண்டிருக்கிறதால் இந்த மண்டபத்தால் ஏராளமான பயன்கள் என்று கேட்டால் அனைத்து எளிய ஏழை மக்களுக்கும் வாய்ப்பு இந்த மண்டபத்தால். அம்பாளோட அனுகிரகம் வந்து பார்த்தீங்கன்னா காசு பணத்துக்கு வேறுபாடு இன்றி, பணக்கார ஏழை என்று வேறுபாடு இன்றி அனைத்து சக மக்களுக்கும் இங்கு ஒரு சக நிகழ்ச்சி செய்வதற்கு எங்களை வாய்ப்பளித்து இங்கு நிர்வாகம் சார்பாக நாங்கள் அந்த வேலையை நடந்து கொண்டிருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னா காஞ்சி ராஜராஜ சோழன் வந்து வழிபட்ட ஸ்தலம். தஞ்சை பெரிய கோவிலில் ராஜராஜ சோழன் முதற்கண் கடவுளாக வச்சு வழிபட்ட சிலை நம்ம வாராகி. பாலா திரிபுரசுந்தரி அம்பராக்கு போர் தளபதியாக இருந்தவா தான் இந்த வாராகி. சில பேர்னா வாராகி அம்பாள் யாரும் தெரியாது. இந்த வாராகி அம்பாள் யார் தெரிஞ்சுக்கணும்னா ராஜராஜ சோழன் வந்து வழிபட்ட அம்பாளான திருப்பதி பாலா திரிபுரசுந்தரி அம்பாளுக்கு இந்த அம்பாள் வந்து போர் தளபதியா. அதால் பார்த்தீங்கன்னா இந்த அம்பாளை வழங்குகிறவருக்கு என்ன ஸ்பெசிஃபிக் பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் பஞ்சமி திதியில், மாதந்தோறும் வரும் தேய்பிறை வளர்பிறை பஞ்சமி திதியில் இந்த அம்பாளுக்கு தேங்காய் விளக்கு போடுறது, இவ்வளோ எலுமிச்சப்படம் வந்து வச்சு வாங்கிட்டு போகிறது பார்த்தீங்கன்னா அந்த அர்ச்சனை செய்து கொள்வது இந்த செலவில் பிரசித்தி பெற்ற அம்பாள் அங்கே வழங்கி கொண்டிருக்கிறார். ஆஷாடா தஞ்சை பெரிய கோவில் எப்படி அபிஷேக அலங்காரங்கள் சிறப்பானது அதே போல ஸ்தலமாக அங்கே கருதப்படும் பூஜைகளை இன்றி பின்பற்றி இங்கேயும் இந்த பெரியமுத்துமாரம் ஆலயத்திலும் இந்த வராகி அம்பாளுக்கு 10 நாளான நவராத்திரி 10 நாள் வைபவமானது கடைசி நாளாக வாராகி அம்பாளுக்கு விசேஷ ஹோமங்களும் சிறப்பு அபிஷேகம் நடந்து 10 நாளும் பிரசாத விநியோகம் மற்றும் பக்தர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அதனால் பொதுமக்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு இங்கு ஆதரவு தந்து அம்பாளின் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைய mannin samigal நிகழ்ச்சிக்காக சென்னை பெருங்களத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ பெரியமுத்து மாரியம்மன் திருக்கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். வந்ததும் அம்மனை தரிசனம் செய்தோம். அது மட்டும் இல்லாம இங்கு அன்றாடம் வரக்கூடிய பக்தர்கள் திருக்கோவிலுக்கு அன்றாடம் வருவதன் மூலம் அவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த அற்புதத்தை பற்றி அவங்களே சொன்னாங்க. அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாம திருக்கோவிலின் அர்ச்சகர்கள் கோயிலின் வரலாறு பற்றியும் சிறப்புகள் பற்றியும் விளக்கமா சொன்னாங்க. அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் இந்த திருக்கோவிலுக்கு வந்து அம்மனுடைய அருளை பெற்றுக்கோங்க. மீண்டும் இதே போன்று மற்றும் ஒரு அருமையான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.